அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Nisha samayal vlog. மழைக்காலங்களில் சமைக்கிறதே ஒரு சவாலாக இருக்கும். இப்படியும் சமைக்கலாம். மதியம் லஞ்சு ரசம் வச்சு அதுக்கு காரசாரமாக உருளைக்கிழங்கு பொரியல் பண்ண போகிறேன். வாங்க பார்க்கலாம். ரசம் எல்லோரும் வைப்பாங்க. என் ஸ்டைலில் ரொம்ப டேஸ்டியாக இந்த ம மெத்தடில் ஒரு முறை வச்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டுட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், எவ்வளோ டேஸ்டியாக எவ்வளோ நல்லா இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இதில் ரெண்டு தக்காளி, பத்து பல் பூண்டில் பாதி பூண்டு அதில் இடித்து போட்டிருக்கேன். அதோட மிளகு, ஜீரகம், மஞ்சள் தூள். இதில் மிளகு மஞ்சள் தூள் ஒரே ஒரு டீஸ்பூன், ஜீரகத்தூள் ரெண்டு டீஸ்பூன் போட்டுக்கணும். இதை எல்லாத்தையும் உள்ள தக்காளி எல்லாம் மசிய நல்லா அதுலேயே புளி பேஸ்ட்டு கரைச்சி அதில் ஊற்றி இதை ரெடியாக வச்சுருக்கேன். இப்போ கடுகு, பட்டை மிளகா, பூண்டு போட்டு தாளித்து அதில் ஊற்றியாச்சு. இப்போது ரசத்தை கொதிக்க வச்சு இறக்கி வச்சுக்கிட்டேன். இப்போ இறக்கி வச்சு தான் உப்பு போட்டு தேவையான அளவு உப்பு போட்டு அதில் புளிப்பு கா கூடவாக இருக்கும், அதை பேலன்ஸ் பண்ண கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதை இதை போல் ஆற்றிக்கணும். இதை போல் செஞ்சால் தான் அந்த ரசத்தோட கைமணம் மாறாமல் டேஸ்டியாக கிடைக்கும். நான் சொல்கிற இந்த மெத்தட்லேயே ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள். எவ்வளோ டேஸ்டியாக கிராமத்து ஸ்டைலில் எவ்வளோ சூப்பராக இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். என் ரெசிபி பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எதுவும் டிப்ஸு தேவைப்பட்டால் கமெண்டில் சொல்லுங்கள். இப்போது ரசம் வச்சா மட்டும் போதுமா? அதுக்கு காரசாரமாக ஒரு பொரியல் பண்ணிடணும். அதுக்கு உருளைக்கிழங்கு பொரியல் உருளைக்கிழங்கு பொரியல் பெஸ்ட் ஆப்ஷன்.
அதுக்கு பண்ண போகிறேன்.
இப்போது இந்த வெட்டி எடுத்துக்க போகிறேன்.
இதை வந்து.
ரைஸ் இந்த பானையில் கொதிக்குது. நான் எப் எப்பொழுதுமே நான் ரைஸ் குக்கரோ குக்கரோ யூஸ் பண்ண மாட்டேன். இதே மாதிரி பானையில் வச்சு தான் வடித்து சாப்பிடணும். இது உடம்புக்கு ரொம்ப நல்லது.
பானையில் வடித்து அந்த சாப் சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. இதனால் பல வியாதிகளும் கட்டுப்படும். இப்போ உருளைக்கிழங்கு பொரியல் பண்ண போகிறேன். இதில் ஆயில் இட்டு கடுகு கருவேப்பிலை போட்டு தாளித்து, சில பேர் பட்டை மிளகா போடுவாங்க, நான் போட மாட்டேன். இது என் ஸ்டைலில் சமைக்கிறேன். இப்போ இதோட இதுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி ரெண்டு டீஸ்பூன் காஷ்மீர் மிளகாய் தூ தூள் போட்டிருக்கேன். நீங்கள் தேவைப்பட்டால் குழம்பு மிளகாத்தூள் இருந்தால் மூணு டீஸ்பூன் போட்டுக்கிடுங்க. அதோட ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டிருக்கேன். இதோட ஒரு ஆஃப் டீஸ்பூன் சோம்புத்தூள் போட்டிருக்கேன். இப்போது இதை நல்லா பரட்டி குக்காக விடணும். ஒரு பத்து நிமிஷம் குக்கில் வச்சுட்டேன். இப்போதைக்கு இந்த ஸ்டேஜில் ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு பொருள் சேர்க்க போகிறேன். இருபது பூண்டு பல் க்ளீன் பண்ணி நசுக்கி வச்சுருக்கேன். இந்த பூண்டு பல்லை இதோட ஆட் பண்ண போகிறேன். இது ரொம்ப முக்கியம். இதுக்கு ரீசன் என்னென்னா, உருளைக்கிழங்கு ஒரு வாயுவான பொருள். இந்த வாயுவை கட்டுப்படுத்த இந்த பூண்டை இதோடு சேர்க்கறதுனால நமக்கு வாயு வராது. என் ரெசிபி பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போது Rassam ரெடி ஆயிடுச்சு, உருளைக்கிழங்கு பொரியல் ரெடி ஆயிடுச்சு, ரைஸும் ரெடி ஆயிடுச்சு. நான் சொன்ன இந்த ஹெல்த் டிப்ஸு என்னோடய சேனலில் நான் எல்லா ரெசிபிலேயும் ஒன்று ஒன்றுக்கும் நான் ஹெல்த் டிப்ஸ் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிடுங்க. Thanks for வாட்சிங்.